களம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். நான் உங்கள் பாபு கணேசன். அன்பு நண்பர்களே, இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவை தாங்க இதில் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாடு இந்து அறநிலைத்துறை கோயில்களில் தரிசனம் முறைகள் எப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இப்போ சமீப காலத்தில் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிருந்தோங்க. அங்கே வந்து சாமி தரிசன முறைகள் வந்து ரொம்ப வித்தியாசமாக பொதுமக்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குற மாதிரியே பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இலவச தரிசனம், சிறப்பு தரிசனம், விஐபி தரிசனம், இது மாதிரி ஒரு மூன்று முறையில் தான் அங்கே வந்து தரிசன முறைகள் இருக்குது. இப்போ பொது தரிசனம், இலவச தரிசனம் வந்து அது ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. மக்கள் பாட்டிலே அழகாக போயிட்டுருக்காங்க, வரிசையில் போய் சாமி கும்பிட்றாங்க. இப்போ சிறப்பு தரிசனம், ஸ்பெஷல் தரிசனம் அப்படின்னு சொல்லி ஒரு முறை இருக்குது. அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, லைனாக கேட்டுக்கிட்ட வந்து லைனாக ஐயருங்க வந்து என்ன பண்ணுறாங்க, புரோக்கர் மாதிரி செயல்படுறாங்க. இப்போ அந்த காசு இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம்னு சொல்லி கொடுத்து அவங்க போய் தனியாக போய் சாமியை போய் புரோக்கர் மூலயமா கும்பிட்ற மாதிரி ஒரு நிலையை வச்சுருக்கிறாங்க. இந்த பணம், இந்த புரோக்கர் பணம் யாருக்கு போகுது? அது ஐயருங்க தான் சம்பாதிக்கிறாங்க. இப்போ இந்து அறநிலைத்துறைக்கு என்ன அதில் வந்து கிடைக்குது? ஒன்றுமே கிடையாது. அவங்க போய் ஏதாவது ஒரு டோக்கனை வாங்கிட்டு இவங்க வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கமிஷனை பேசி அதை கொண்டு போகிறாங்க. அதே மாதிரி தாங்க விஐபி தரிசனம். அங்கே ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், பத்தாயிரம், இருபதாயிரம் அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி பணத்தை வந்து கமிஷனாக கொடுத்து சாமி கும்பிட்றாங்க. இது ஒரு தவறான வழியை வந்து உண்டு பண்ணுதுங்க. இது பொது வழியில் பார்க்கும்போது இது ஒரு தவறான ஒரு சிஸ்டத்தை வந்து நோக்கி போயிட்டுருக்குது. இதை வந்து நீங்கள் வரிசைப்படுத்தணுங்கிற ஒரு கோரிக்கையை தான் நான் இதில் வைக்கிறேங்க. என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் இதில் சொல்கிறேன். அதாவது இப்போ இலவச தரிசனம் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ ஸ்பெஷல் தரிசனம், சிறப்பு தரிசனம்னு சொல்லும்போது நீங்கள் வந்து ஒரு தொகையை வந்து அரசுக்கு கட்டுற மாதிரி இந்து அறநிலைத்துறை மூலயமா ஒரு கவுண்டரை போடுங்க. கவுண்டரை போட்டு இது மாதிரி ஒரு இப்போ low class, middle class, high கிளாஸ்னு இருக்கிறாங்க. அப்போ லோ கிளாஸுக்கு ஒரு அமௌண்ட்டு, சரி ரைட்டு, ஒரு ஆயிரரூபா ஒதுக்குங்க. ரெண்டாவது மிடில் கிளாஸ் இருக்கிறாங்களா, ஒரு ஐயாயிரரூபா ஒதுக்குங்க. அடுத்தது ஹை கிளாஸில் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு ஒரு பத்தாயிரரூபா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏன்னா காசு கொடுத்து தான் சாமியை கும்பிட போகிறோன்னு ஒரு வந்து சூழல் வந்துருச்சு உங்களுக்கு. ஏன்னா நீ வந்து க்யூவில் நின்று இலவசமாக வந்து தரிசிக்க முடியல, உடனே போகணும், அவசரமாக இருக்குது, நாம் சீக்கிரமாக போய் சாமியை கும்பிடணும் அப்படிங்கிறவங்க காசு கொடுத்து தான் கும்பிட போகிறீங்க. அப்போ நீங்கள் வந்து காசுனாக்க நீங்கள் வரைப்படுத்துங்க, வரைமுறைப்படுத்துங்க. இப்போ ஆயிரரூபா, ஐயாயிரரூபா, பத்தாயிரரூபா வரைமுறைப்படுத்துங்க. எவ்வளோ வேணால் போடுங்க, லட்சக்கணக்கில் போடுங்க, ஐம்பதாயிரம் கொடுத்து கூட போட்டோம். ஏன்னா இப்போ காசு கொடுத்து தான் போகிற மாதிரி இருக்குதுங்கும் போது நீங்கள் எவ்வளோ வேணால் போடுங்க. கொடுக்க முடிகிறவங்க கொடுத்துட்டு போட்டோம். அது நேராக வந்து அரசோடைய பார்வைக்கு வரட்டும். எதுக்கு நீங்கள் வந்து புரோக்கரை வச்சு நீங்கள் வந்து அதை தரிசன முறையை பண்ணுறீங்க? இது வந்து ஒன்று வன்மையை கண்டிக்கக்கூடிய விஷயங்க. இது இதை வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப இதாக இருக்குது. மனசு ம மக்கள் வந்து அலைமோதுறாங்க. ஒரு சரியான ஒரு நெறிமுறைகள் இல்லை. அதனால் தயவு செஞ்சு ஒரு வரையறைப்படுத்துங்க.